இன்னைக்கு நம்ம Saravana Vel Crackers பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்பலாம் இல்லைங்க, ஜஸ்ட் 5000 ருபீஸ் தான். குழந்தைங்களும் போடலாம், குடும்பமாகவும் போடலாம், பகல்லையும் போட்டுக்கலாம், நைட்டும் போட்டுக்கலாம். அது வாங்க 5000 ரூபா காம்போல என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குன்னு பார்ப்போம். 2.75 குருவி 5 packet, 4 inch gold Lakshmi 2 packet, 3.5 inch Lakshmi 3 packet, gold Bijli 100 piece, 4 inch gold Lakshmi 2, சக்கரை பிக்கு 1, சக்கரை ஸ்பெஷல் 1, சக்கரை டீலக்ஸ் 1, ரெட் பிஜிலி பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு, 1.5 சாட்டை 1, அப்புறம் 4 அடி சாட்டையில் 2, ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் 1, ஃப்ளவர் பாட்டு அசோகா 1. அப்புறம் நம்ம ஃப்ளவர் பாட்லேயே நல்லா பெரிய சைஸு, நல்லா ஹைட்டு நல்லா போகும், கலர் கோட்டி பாக்ஸ் 1, நம்ம காலை டிஜிட்டல் பாம்பு 1. என்னங்க இது அல்லல்ல வந்துகிட்டே இருக்கு. சின்ன பிள்ளைய போடுற கம்மி மத்தாப்புல 4 பாக்ஸு, அப்புறம் கம்மி மத்தாப்புல பெரிய சைஸு 30 cmல ஒரு 2 பாக்ஸு, 7 சாட்டு ஒரு பாக்ஸு, அப்புறம் டாய் 2 பீஸு இது ஒரு பாக்ஸு. இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும், குழந்தைங்க கூட கையில் வச்சுக்கலாம். செல்ஃபி ஸ்டிக் 1. அது போக திருவிழா காலங்களில் பசங்கள்லாம் கையில் வச்சு சுற்றி சுற்றி விளாடுவாங்களே, கலர் ஸ்மோக்கு இது ஒரு பாக்ஸு. சின்ன பிள்ளைங்க மறுபடியும் அந்த துப்பாக்கி டம்மு டம்முன்னு சுடும்ல, இது ஒரு பாக்ஸு. லோரக்ஸ் பென்சில் இது ஒரு பாக்ஸு. ஐகோனு ஐஸ்கிரீம் 1, சின்ன மயில் நம்ம பீகாக் ஸ்மால் பீகாக் 1. அப்புறம் வந்துட்டாயா சிலிண்டரு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம இறங்கியிருக்கிற நல்ல ஐட்டம் இது. அப்புறம் இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம சிலிண்டர் லீக் ஆச்சுன்னா எப்படி புகை நல்லா வரும், அது மாதிரி ஃபர்ஸ்ட் நல்லா கொஞ்ச நேரத்துக்கு புகை 2 நிமிஷம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் எப்படி டப்புன்னு வெடிக்கும், அது மாதிரி டம்முன்னு வெடிச்சிடும். ஸ்பேஸ் ரைடரு இது ஒரு 3 பாக்ஸு. அப்புறம் கலர் பேப்பர் பாம்பு இது 1. அப்புறம் 1 இன்ச்சு குழாயில் வானவெடி இது ஒரு 3 பீஸு. அப்புறம் சின்ன மாப்பிள்ளை 1/4 கிலோவில் 2, அப்புறம் அரை கிலோவில் 2, அப்புறம் நம்ம பெரிய மாப்பிள்ளை 1 கிலோவில் 1. அப்புறம் நைட்டு போடுற நல்ல ஃபேன்சி ஐட்டம் 4 இன்ச்சு பைப்பு 1. அது போக நைட்டு போடுற 60 சாட்டு ஒரு பாக்ஸு. அப்புறம் பார்க்க 120 சாட்டு மாதிரியே இருக்கும், 120 சாட்டு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் 30 சாட்டுங்க. நைட்டுக்கு தரமாக இருக்கும். எந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் போட்டு வேகமாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா கம்மியான ரேட்லேயே உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு, அடுத்து ஆயுத பூஜை வந்துடும், அடுத்து தீபாவளி தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ரேட்டு நல்லா அஃபர்டபுளாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு 100 ரூபாய்க்கு விற்கிற வெடி இன்னும் கொஞ்ச நாள் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா சீசன் நெருங்க நெருங்க 100 ரூபா வெடி 150 ரூபாய்க்கு போயிடும், 150 ரூபாய் வெடி 300 ரூபாய்க்கு போயிடும். பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் இப்போ ஒரு பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்த இன்னும் சீசன் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரூபா வெட்டி 300 ரூபாய்க்கு போடுறத 500 ரூபாய்க்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு தான் கொஞ்சம் பார்த்து, அதனால சீக்கிரம் எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணுங்க.